நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் கிறிஸ்தவர்கள் தேவாலயங்கள் மூலமாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் இல்லத்திற்கும் சென்று இயேசு கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் வகையில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து இசையுடன் நடனமாடி ஒருவருக்கொருவர் வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அதன்படி குன்னூர் பாய்ஸ் கம்பெனியில் வழக்கம் போல் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் குழுவில் ஒரு வீட்டுக்கு சென்று பிரான்சிஸ் என்பவர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து அங்கிருந்து மூதாட்டி மற்றும் சிறுவர்களுடன் நடனமாடி கொண்டிருந்த போது மாரடைப்பு ஏற்பட்டு அங்கேயே உயிரிழந்தார். இந்த படக்காட்சிகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிலேயே நம்ம ராரியா ப்ராப்பர்ட்டிஸ் புதுசா ஒரு சைட்ட லான்ச் பண்ணிருக்காங்க. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kovai to Karamadai N H road ஃபேசிங்லயே நாலு ஏக்கர் பரப்பளவுல மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. D T C P and RERA approved பெற்ற வீட்டு மனைகள் மூன்று சென்ட்ல இருந்து ஆறு சென்ட் வரைக்கும் தனித்தனி பிளாட் அமைச்சிருக்காங்க. உடனே ராரியா ப்ராப்பர்ட்டிஸ கான்டாக்ட் பண்ணி சைட்டை விசிட் பண்ணுங்க. உங்க பிளாட்ஸ புக் பண்ணுங்க. For site visit and booking contact.